சீக்கிரமாகவே போகணுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா நைட்டு, சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்க. மகிக்கு வந்து என்னென்ன லஞ்ச் ரெடி பண்ணி கொடுத்தேன்னா, புளி சாப்பாடு தான் கேட்டிருந்தாங்க. அதனால் புளி சாப்பாடு வந்து கிளறி கொடுத்துட்டு பேலன்ஸ் வந்து கொஞ்சம் இருக்குது. அப்புறம் அபிக்கு எங்களுக்கெல்லாம் லஞ்சுக்கு இன்றைக்கி புளி சாப்பாடு தான். நல்லா பூண்டு நிறைய போட்டு செஞ்சுருக்கேன். பூண்டு நிறைய போட்டால் மகிக்கு ரொம்ப பிடிக்கும். கடலப்பருப்பு. அப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஆனியன் தோசை ஊற்றி கொடுத்தேன். அப்புறம் வந்து புதினா சட்னி வந்து நைட்டு அரைக்கல, டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து விட்டுட்டு இப்போ தான் வந்து புதினா சட்னி வந்து பண்ணியிருந்தேன். தண்ணி ஊற்றாமல் நல்லா கெட்டியாகவே வந்து பாப்பாவுக்கு போட்டு கொடுத்துட்டேன். ஏன்னா கெட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கெட்டியாகவே போட்டு கொடுத்துட்டேன். தண்ணி எதுவும் ஆட் பண்ணல. அதெல்லாம் மகிக்கு தோசை ஊற்றி கொடுத்த பிளேட்டு எடுத்து வைக்கணும். அப்புறம் வந்து தேங்காய் பன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் தேங்காய் பன் வந்து அவ்வளோ பிடிக்கும். ஸ்நாக்ஸ்க்கு வந்து தேங்காய் பன் தான் வச்சுட்ருக்கேன். மற்ற ஸ்நாக்ஸ்லாம் வச்சுட்டா வயிறு வந்து ரொம்ப தாம்மா. அதனால் வந்து பன்னு தான் கேட்டா. அதனால் தேங்காய் பன் வந்து வாங்கி ஸ்நாக்ஸுக்கு வந்து கொடுத்து விட்டாச்சு. மகி கிளம்புறப்போ உங்கள்கிட்ட காமிக்கலன்னு பார்த்தா அதுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் சீக்கிரம் சீக்கிரம் ஓடிட்டாங்க. அப்புறம் பேலன்ஸ் வந்து கொஞ்சம் சாப்பாடு வந்து இருக்குது. பேலன்ஸ் சாப்பாடு மத்தியானத்துக்கு எங்களுக்கு அபி கொடுத்தது போக பேலன்ஸ் வந்து நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். அப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா புளி சாதம் கொஞ்சம் கிளறணும் இல்லையா? Good, thank you thank you. புளி சாப்பாடு கிளறல, அதில் வந்து பேலன்ஸ் இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் சாப்பாடு வந்து நிறையா தான் வச்சுருந்தேன். சரி புளி சாப்பாடுனா கொஞ்சம் பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு நிறையவே வந்து சாப்பாடு செஞ்சுட்டேன். மதியானம் வரைக்கும் பிரச்சனை இல்லை, நைட்டுக்கு மட்டும் சமைச்சா போதும். காலையிலையும் மதியானத்துக்கு இன்றைக்கி வந்து புளி சாப்பாடு தான். என்ன கொஞ்சம் இது மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டேன், அதனால் லைட்டாக இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து அபிக்கு பிடிச்ச ஃபேவரட்டான உருளைக்கிழங்கு.
இது வந்து நல்லா குட்டி குட்டியாக அப்படியே கட் பண்ணிட்டேன். அபிக்கு வந்து லஞ்சுக்கு வந்து இது தான் போட்டு கிளறி கொடுக்கணும். உருளைக்கிழங்கு தான் போட்டு ரைஸில் வந்து போட்டு கிளறி கொடுக்கணும். அவங்க வந்து புளி சாப்பாடு அந்தளவுக்கு லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. அதனால் உருளைக்கிழங்கு தான் போட்டு கிளறி கொடுக்கணும். அதனால் வந்து உருளைக்கிழங்கு பண்ணியாச்சு வறுவல். டெய்லியும் வந்து ஒரு வறுவல் இருக்கும் நம்மளோட லஞ்சில். அதுக்கப்புறம் ஸ்பெஷலான எக், 7 எக்கு போட்டு பாயில் பண்ணேன். மஹிந்தனா வந்து எடுத்துகிட்டு போகல. அவங்களுக்கு வந்து பாயில்டு எக் அந்தளவுக்கு பிடிக்காது. ஆம்லேட் போட்டு கொடுத்தா பிடிக்கும். நானும் இன்றைக்கி வந்து பொட்டேட்டோ மட்டும் வச்சு சைட் டிஷ்க்கு வந்து கொடுத்து விட்டுட்டேன். அதனால் பாயில்டு எக் வந்து ஈவினிங் இது வந்து சாப்பிடுவாங்க. அதனால் இப்போயே வந்து வேக வச்சு வச்சாச்சு ஒட்டுக்க. இன்னைக்கு காலையிலேக்கும் மத்தியானத்துக்கும் வேலை சேர்ந்தே முடிஞ்சிருச்சு. இனிமேல் அபி வந்து தூங்கிட்டு இருக்கா. ஒரு 7:30 போல் தான் அவளை எழுப்பி விட்டு ரெடி பண்ணணும். இந்த ட்ரேயில் தான் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டு வச்சுக்குவோம். இந்த வாட்டர் பாட்டிலாம் இப்போ யூஸ் பண்ணுறதே இல்லை, இதுதான் கொண்டு போகிறாங்க. அபிக்கு தான் வந்து லஞ்ச் வந்து பேக் பண்ணணும். பேக் பண்ணி வச்சுட்டு மேடத்தை எழுப்பி விட்டுட்டு குளிக்க வச்சு அவங்கள வந்து ஸ்கூலுக்கு கிளம்பணும். இன்றைக்கி அபி வந்து தனியாக தான் ஸ்கூலுக்கு போக போகிறா. Good morning, good morning Thilak, good morning. Hi, உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் அப்படியே அப்படியே கிடக்குது. எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும் இனிமேல் தான். எடுத்து வச்சுட்டு நான் வந்து ஒரு காஃபி போட்டு கொடுக்கணும். ரோபோ சங்கர் சார் இறந்தனால நாங்கள் போயிட்டு இருக்கோம் அக்கா, பாய். ஓகே ஓகேங்க. ஆமாம், எங்களுக்கும் நைட்டு நியூஸ் பார்த்தோன்னா ரொம்பவே கவலையாயிருச்சு. ரொம்ப நேரம் ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்த வேலையை வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நானே உங்கள் வீட்டில் இருந்து சாப்பிடலாம்னு இருக்கேன். ஓகே ஓகே, கண்டிப்பாக வாங்க, சாப்பிட்லாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாமே சீக்கிரம் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் வந்து எங்கள் வீட்டு கிச்சனை மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் சாக் ஆயிடுவீங்க. இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. எல்லாமே இனிமேல் தான் க்ளீன் பண்ணி வைக்கணும். நான் பக்கத்து கடையிலே உளுந்து வாங்கியாச்சு. ஏன்னா இட்லிக்கு வேறு ஊற வைக்கணும் இன்றைக்கி. அப்புறம் வந்து வெந்தயம் வந்து ஊற வச்சேன் நைட்டு கொஞ்சம் குடிக்கலான்ட்டு ஊற வச்சேன். இப்போ வந்து வெந்தயத்தை குடிக்கிறதா இல்லை தலை வந்து லைட்டாக வலிக்கிற மாதிரி இருக்குது. சரி டீயை போட்டு குடிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஃபேஸ் வந்து இப்போ காமிக்க முடியாதுங்க. என்னோட சேனலில் வீடியோவில் இருக்கும், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா. இருக்குது. இது வந்து என்ன சட்னி வச்சு வந்து க்ளீன் பண்ணணும். அடுத்து எண்ணெய். இப்படி தான் இருக்குது நம்மளோட கிச்சன் நிலமை. புரியல புரியல நீங்கள் சொல்கிறது. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து ரெடி பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து காலையிலே லைவ் வந்தாச்சு. சாயங்காலம் அப்புறம் மஹிந்திரா வந்ததுக்கப்புறம் முடிஞ்சோடனே முடிஞ்சால் லைவ் போடுறேன். மஹி வந்து இன்றைக்கி எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணான்னு சொல்லி கேட்கலாம். அப்புறம் அபியோட ஸ்கூலில் என்ன இருந்துச்சுன்னு இன்றைக்கி கேட்கலாம். மழை வேறு இங்கே வந்து ஈரோடு பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷன் மாதிரி அப்படியே மழை வந்துக்கிட்டே இருக்குது. நைட்டு ஃபுல்லாக மழை, இப்போ தான் கொஞ்சம் விட்டுருக்கு. அங்கெல்லாம் என்ன மழை பெய்யுதா? நீங்களாம் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து வச்சிடலாம் அப்படியே. அப்புறம் மூடிங்க. சென்னையா? ஓகே ஓகே ஓகேங்க பிரதர். இங்கே வந்து இப்போ மழை இல்லை. நைட்டெல்லாம் அப்படியே நேற்று சாயங்காலத்துலேருந்து மழை தூறிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஈரோடு. ஈரோடு ஈரோடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் போயிட்டு க்ளீனிங் ஒர்க்லாம் இருக்குது, பண்ணிவிட்டு அப்புறம் மதியானம் வந்து ஒர்க் வந்து ரெடி பண்ணணும். மறுபடியும் நைட் வந்து லைவ் வரலாம் ஒரு 7 மணி போல். Okay bye. Bye friends, bye. இப்போ தான்.